அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய இந்த எருவினுடைய காஸ்ட் வந்து இரண்டாயிரத்தி எட்நூறுபா. அந்த எருவை இங்கே எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு இரண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரத்தி எட்நூறுபா கொடுத்து இந்த இரண்டு டிப்பர்களை அடிச்சுட்டு வந்து இங்கே கொட்டியிருக்கோம். நம்ம மொத்தம் நேற்று அடித்தது வந்து பதினோரு டிப்பர் எருவு அடிச்சிருந்தோம். இந்த ரெண்டு டிப்பருக்கான காஸ்ட் மட்டும் நம்ம சொல்கிறேன். இன்றைக்கி நாலாயிரத்தி எட்நூறுபா கிட்டத்தட்ட நான்கு மூட்டை காம்ப்ளெக்ஸ் வாங்கினா அதோடைய விலை முடிஞ்சு போச்சு. இதில் இருக்கும் நூறு மூட்டைக்கான காம்ப்ளெக்ஸ் அளவுக்கு சக்தி இருக்கும். இந்த பொருளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தும் போது கரெக்டாக கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு தான் அதோடைய தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் அதோடைய செடிகள் வந்து பச்சை இழந்துடும். ஆனால் இந்த மாட்டினுடைய தொழு உரத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு டிப்பர்கள் நம்ம போட்டோம்னா அந்த போகும் பொழுதுமே நம்ம மன திருப்தியோட விவசாயத்தை முடிக்கலான்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நம்ம எவ்வளோ செலவு பண்ணி இன்றைக்கி விவசாயத்தை பண்ணுறோம், ஆனால் அதுக்கான காஸ்ட்டு அது உண்மையானதாக இருக்குமா, மா நம்மளுடைய நிலத்தை பாதிக்காமல் இருக்குமான்றது எனக்கு தெரியல. இதை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்ம நிலத்தில் மண்புழுடைய பெருக்கம் அதிகமாகி நம்மளுடைய விவசாய நிலமும் பாதிக்காமல் இருக்கும். அதே போல் வந்து நம்ம இதை கொடுக்கும் பொழுது தான் விவசாயம் தனித்துவமானதாக நமக்கு தெரியும். இதை பயன்படுத்துவங்க யாராவது இருந்தாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். மாட்டினுடைய தொழு உரத்தை தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் ஆறு டிப்பர்கள் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு பயன்படுத்துறதுனால தான் நம்மளுடைய விவசாயம் சிறப்பானதாக இருக்குது. இத்தனை வருஷமாக நம்ம கடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ எருவு போட்டு நீங்கள் விவசாயம் பண்ணுறது அவசியமானு. அதெல்லாம் நம்ம சிந்திச்சோன்னா இன்றைக்கி விவசாயத்தில் நீடிச்சு இருக்கிறதுக்கே முடியவே முடியாது. நாம் இந்த மாட்டினுடைய தொழு உரம் கொடுக்கறதுனால நம்மளுடைய பாதி பிரச்சனைகள் தீர்ந்துருது. ஆனால் இதில் இதை எடுத்துகிட்டு போய் அங்கே நிலத்தில் சேர்க்குறதுன்றது அவ்வளோ கடினமானதாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஒரு மூட்டை மருந்து வாங்கிட்டு வந்து போட்டுருவாங்க. ஆனால் இதில் நூறு நூற்றி ஐம்பது மூட்டைக்கு இருக்கும். அதை தூக்கிட்டு போய் கொட்டுறதுன்றதெல்லாம் ரொம்ப ஒரு கடினமானதாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சு வைக்கிறதுனால தான் இன்றைக்கி நம்மளுடைய விவசாயம் சிறப்பானதாக இருக்குன்றதான் ஒரு நிதர்சனமான உண்மை. விவசாய விளைபொருட்கள் நாம் வந்து இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறோன்னு இன்றைக்கும் நான் சொல்லலை. நம்ம ஃபெர்டிலைசர்களையும் பயன்படுத்துகிறோம். ஆனால் அதோடைய குறைபாடு அதி குறைஞ்ச அளவுக்கு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மாட்டினுடைய தொழுன்றதை நான் என்றைக்கும் மாற்றி பேசுனதே கிடையாது. மாடுகள் இருக்கிற வரைக்கும் விவசாயம் எளிமையானதாக இருக்கும். மாடுகள் இல்லாமல் போயிடுச்சுன்னா விவசாயம் கடுமையானதாக மாறிடுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். நம்ம விவசாயத்தில் அதிகமான செலவு ஆகிறதுக்கான முக்கியமான காரணமாக ஃபெர்டிலைசர்களை பயன்படுத்துறது, அதோடைய தேவையை இது குறைக்குதுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயம் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, காமெண்ட் பண்ணி. நன்றி, வணக்கம். நன்றி.